சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வாதம் தருகிறேன். நிச்சயமாக நான் ஆசீர்வதித்தது போல் கிடைக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் பெற்ற குழந்தை, நிச்சயமாக நீ பேரும் புகழுடன் நிறைந்த செல்வங்களுடன் நீ நிம்மதியுடனும் நீ நிச்சயமாக வாழ்வாய். நீங்கள் நம்பி என்னை நான் ஒரு பொழுதும் யாரையும் கைவிட்டு போவது கிடையாது. பிடித்து செய், உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உனக்கு துணை இந்த சாய் நான் இருக்கின்றேன். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதம் உன் பாபா உன் வாழ்க்கையை நிறைவேற்றி தருவேன். யார் தடுத்தாலும் நிச்சயமாகவே உன்னுடைய அனைத்து புலம்பலும் நான் விடுதலை தருவேன். நீ படும் வேதனை, கஷ்டம், நோய், கடன், பிரச்சனை அனைத்திலிருந்தும் உனக்கு விடுவிக்கவே நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கின்றேன். உன் காலத்திலும் எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கின்றாயோ அப்பொழுதே நான் உன்னுடைய அருகில் வந்து விடுகின்றேன். போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் வருவேன். நீ போகும் பாதையில் வெற்றி பாதையாக மாற்றி நீ முயற்சி செய்த எல்லாவற்றிற்கும் நல்ல பலன் கிடைக்க நான் செய்வேன். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கும், நல்லதே செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான் என்று அவன் கையில் விட்டுவிடு. அவன் பார்த்து கொள்வான். சிலரிடம் சில விஷயங்களை பகிர வேண்டாம். அதனால் சில நேரங்களில் ஒரு மனம் காயப்படுகின்றது. உன்னுடைய கவலையோ பிரச்சனையோ அது உனக்குள்ளே வைத்துக்கொள். எந்த ஒரு நிமிடமும் யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ இறங்கி வர வேண்டாம். அவரோட வாழ்க்கையை அவரவர் தாராளமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இங்கு யாரும் உனக்காக அவருடைய வாழ்க்கையை இழக்க தயாராக இல்லை. ஆனால் நீயோ உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய நாட்களையும் மற்றவர்களுக்காக செலவு செய்கிறாயே தவிர உனக்காக ஒரு நிமிடம் கூட செலவழிக்கவில்லை. கவலைக்கு மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேரத்தை செலவிடுகிறாய். நீ எப்பொழுது நல்ல விஷயத்தை யோசித்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். மற்றவருடைய கவலை பற்றி நீ சிந்திக்கும் பொழுது அவருடைய இருக்கும் கவலை உன்னிடம் மேல் வந்து விடுகின்றது. நீ நல்லதையே சிந்தித்து பார், நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். மற்றவருடைய பிரச்சனையை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய பிரச்சனையை நீ தைரியமாக நின்று பிரச்சனையிலிருந்து உடைத்து வெளியே வா. நான் இருக்கின்றேன். எல்லா வழியிலும் உனக்கு துணையாக. எந்த ஒரு காலத்திலும் நான் விட்டுவிட்டு போய்விட்டேன் என்று சரித்திரம் இருக்காது. உன்னை விட்டும் நான் நகர மாட்டேன். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னிடம் நெருங்கவும் விட மாட்டேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.